Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம வந்து கும்பராசிக்கு செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல இந்த மாதம் உங்களுடைய கிரகநிலைகள் என்ன அப்படின்னு வந்து பார்க்கும்போது, ஜென்ம ராசியில் ராகு, இரண்டாம் இடத்தில் சனி வக்ரம், ஐந்தில் குரு, ஆறில் சுக்கிரன், ஏழில் புதன் சூரியன் கேது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் இடத்துல செவ்வாய் பகவான். இதுதான் வந்து கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் கிரகநிலைகள். இது எப்படி இருக்குது அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது, முதல்ல ஜென்ம ராகு. ஜென்ம ராகு வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் பழைய வீடியோவில், போன மாத வீடியோவில் கூட. கடுமையான ஒரு அமைப்பு. ஜென்ம ராகுவும் இரண்டில் சனியும் உங்கள் நிம்மதியை மொத்தமாக காலி செய்யக்கூடிய ஒரு கிரகநிலை. அதாவது ஜென்ம ராசியில் ராகு போகிறதும் இரண்டாம் இடம், அதாவது குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானம் சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறதும் உங்கள் ஈகோவை தட்டி பார்த்து தூண்டக்கூடிய ஒரு அமைப்பு. எல்லாரும் அப்படி தான் பண்ணுவாங்க, அதுக்குன்னே வருவாங்க. இப்போ அந்த மாதிரி தான் இருக்கும். இருக்கிறதுலே ரொம்ப ஒஸ்ட்டான கடுமையான ஒரு காலகட்டம் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். சரி, மற்ற கிரகங்கள் எப்படின்னு பார்த்துருவோம். அதாவது செப்டம்பர் மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஏழாம் இடத்துக்கு வருகிறார். இது வந்து ஓரளவுக்கு பொருளாதார ரீதியாக நன்மைகள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. ஓகேங்களா? இப்போ வந்து ரொம்ப நெருக்கடியாக இருக்கும் கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும். ஆகஸ்ட் மாதம் பாதி ஃபுல்லாகவே, ஆகஸ்ட் மாதம் பொறுத்த வரைக்கும் பாதியிலிருந்து உங்களுக்கு வந்து இந்த ஆறாம் இடத்தில் சுக்கிரன் வந்ததிலிருந்து செப்டம்பர் மாதம் 10ஆம் தேதி வரைக்கும், சரிங்களா? செப்டம்பர் மாதம் 10ஆம் தேதி வரைக்கும் பணம் வந்து கையை கடிக்கும். ஃபினான்ஷியலாக ரொம்ப ட்ரையாக இருக்கும். ஓகேங்களா? அத்தியாவசிய செலவுகளுக்கே வந்து கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஆனால் செப்டம்பர் 10ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிர பகவான் அதை ஏழில் வருவார். அதாவது உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய 4ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் பாகியஸ்தான அதிபதியும் சுகஸ்தான அதிபதியும் ஆகிய சுக்கிர பகவான் ஏழாம் இடத்துக்கு வருவார். செப்டம்பர் 10லிருந்து ஏழாம் இடத்துக்கு வருவார். அந்த டைம்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சி அப்படின்றது இல்லைன்னாலும் ஓரளவுக்கு நன்மை செய்யக்கூடிய பொருளாதார வளர்ச்சி நிச்சயமாக உண்டு. அதாவது அத்தியாவசிய செலவு கஷ்டப்பட மாட்டீங்க. ஏதோ ஒரு விதத்தில் ஒரு லம்ப் அமௌண்ட் வந்து உங்கள் எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்றது உருவாக்கும். இது ஒன்று. மெயினாக வந்து அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தொந்தரவாக இருக்கக்கூடிய ஒரு 8ஆம் இடத்தில் செவ்வாயும் மாறுறார். அதாவது 6ஆம் இடம் 8ஆம் இடம் ரெண்டுமே வந்து உங்களுக்கு வந்து சரியில்லாமல் இருந்தது போய் இப்போ 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானும் 9ஆம் இடத்துக்கு மாறி விடுகிறார் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய விஷயம். எப்பயுமே அங்கே ஒரு ஜாதகத்தில் 6ஆம் அதிபதியும் 8ஆம் இடமும், அதாவது 6ஆம் இடமும் 8ஆம் இடமும் 6ஆம் அதிபதியும் 8ஆம் அதிபதியும் எப்படி இருக்கிறார் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இதுதான் வந்து எதிர்ப்பு ஸ்தானம். ஓகேங்களா? அதாவது நீங்கள் ஒரு விஷயம் பண்ணுறீங்க அப்படின்னா அதை வந்து எல்லோரும் வந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஃபாலோ பண்ணணும், இல்லை ஆமோதிக்கணும். அதை விட்டுட்டு எதிர்ப்புகள் கிளம்பக்கூடாது. எந்த அளவுக்கு உங்களுக்கு எதிர்ப்புகள் கிளம்புதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனைகள் வந்து இருக்கும். உங்களால் வந்து நிம்மதியாக இருக்க முடியாது. அந்த இதுதான் இதை குறிக்கிறது தான் 6ஆம் இடம். அதே மாதிரி ஒருத்தரோட ஜாதகத்தில் 6ஆம் இடம் 8ஆம் இடம் வலுத்துதுன்னா அவங்களுக்கு கெடுக்கிறதுக்கு வெளியிலேருந்து ஆள் வர வேண்டாம், அவங்களே கெடுத்துப்பாங்க. ஏதோ ஒரு குடிப்பழக்கமோ இல்லை ஏதோ ஒரு கெட்ட பழக்கம் இருக்கும், அவங்களே வந்து அவங்கள வந்து தப்பு தப்பாக வந்து ப்ரமோட் பண்ணி வாழ்க்கையை வந்து கெடுத்துப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருந்தது கடந்த செப்டம்பர் 10 வரைக்கும் இருக்குது. 6ஆம் இடமும் 8ஆம் இடமும் வலுவாக இருக்குது. 10க்கு அப்புறம் வந்து 6ஆம் அதிபதி சுக்கிர பகவான் 7ஆம் இடத்துக்கு மாறி விடுகிறார். 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து 9ஆம் இடத்துக்கு மாறி விடுகிறார். அப்படின்னும் போது இந்த ஒரு பிரச்சனையிலேருந்து நீங்கள் வந்து ரிலீஸ் ஆகுறீங்க, இந்த லாக்கிலேருந்து வெளியில் வரீங்க அப்படின்றதே ஒரு மிகப்பெரிய நன்மை. இந்த ரெண்டு தான் வந்து செப்டம்பர் மாதம் வந்து கும்பராசிக்கு ஹைலைட். ஓகேங்களா? அதாவது பொருளாதார வளர்ச்சி அப்படின்றது நல்லாயிருக்கும். எதிர்ப்புகள் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ இதுதான் வந்து மெயின் வந்து செப்டம்பர் மாதம் வந்து கும்பராசிக்கு நடக்கும். இதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, என்னதான் ஒரு சில நன்மைகள் நடந்தாலுமே இந்த டைமில் வந்து மேக்ஸிமம் புது முயற்சிகள், புதிய விஷயங்கள் எதையும் நீங்கள் செய்யாமல் இருக்கிறது தான் நல்லது. சரிங்களா? ஏன்னா கடுமையான ஜென்ம ராகு அப்படின்றது போயிட்டுருக்கும்போது சூரியனே வெளியில் தெரியாது. அதாவது ராகு சூரியனை பக்கத்து பக்கத்தில் வச்சா சூரியன் வந்து ஆளே தெரியாது. அந்தளவுக்கு ராகு வந்து இருட்டு அப்படின்றது நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும். ஸோ அப்படி இருக்கும்போது உங்கள் ராசி மேலே ராகு இருக்கிறது அப்படின்றது உங்கள் மேலே ராகு வைக்கிறதும் ஒன்று தான். ஸோ அப்போ என்ன ஆகும், நீங்கள் வெளியில் தெரிய மாட்டீங்க. உங்களுடைய திறமைகள் வந்து வெளிப்படாது. திறமைகள் உள்ளுக்குள்ளேயே வந்து புதஞ்சிரும். அதே மாதிரி உங்களுக்கான அங்கீகாரம் அப்படின்றது கிடைக்காது. ஸோ இது எல்லாமே இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த ஒரு புது முயற்சிகளும் எடுக்காதீங்க. உங்களை தப்பு பண்ண வைக்கும். கவர்மெண்ட் அதிகாரிகளாக இருந்தால் ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களை தப்பு பண்ண வச்சு அதன் மூலிமா மாட்டிக்க வச்சு அதன் மூலிமா வந்து உங்களுடைய பேரை கெடுத்து இந்த மாதிரி தப்பு பண்ண வைக்குன்றதுனால அல்லல் படுத்தி விட்டுரும். அப்படின்னாலும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுலேயும் பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க வந்து வாய் விட்டு அழற அளவுக்கு கடுமையான மன உளைச்சல் இப்போது இருக்கும்ன்றதுனால ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அடுத்தது 2ஆம் இடத்தில் சனி வக்ரம் அப்படின்றதும் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் இருப்பவர்களுடைய அவங்களுடைய வாக்குவாதங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும். இது அதுவாக வரும், அதுவாக போயிடும். கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு முக்கியமான சூட்சுமத்தை சொல்லித்தரேன்.
மேக்ஸிமம் வந்து இப்போ வந்து உங்களுக்கு பிரச்சனை வருது அப்படின்னு வச்சுக்கோங்க. குடும்பத்தில் இருப்பவர்களால் தான் மேக்ஸிமம் வந்து இந்த பாத சனியில் ப்ராப்ளம் அப்படின்றது கிரியேட் ஆகும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களால் தொந்தரவுகள் வருகிறது அப்படின்னா அதை லீட் பண்ணி கொண்டு போகாதீங்க, சரிங்களா? அதுவாக வருது, அதுவே போயிடும். நீங்கள் சொல்லி வரல, சரிங்களா? அதுவாக தான் வந்தது. ஸோ அதுவாக வர பிரச்சனை அதுவாக போயிடும். நீங்கள் எதையுமே அதில் குறுக்க பூந்து ஏதோ ஒன்று பண்ணி லீட் பண்ணி அதை பெருசாக கொண்டு போகாதீங்க. அதை கொண்டு போனாலும் விடாதீங்க. நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை பார்த்துட்டு போயிடுங்க. அது ஒரு முக்கியமான சூட்சமம், சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஈகோவுக்கு போகாதீங்க. கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஈகோ தான் முதல்ல நிற்கும், ஓகேங்களா? ஏன்னா கும்பத்தோட தன்மையே அப்படி தான். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு நல்ல குணங்களும் உண்டு. கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்னொருத்தர் டக்குன்னு ஹர்ட் பண்ண மாட்டீங்க, ஓகேங்களா? அது ஒன்று. நீங்கள் நியாயமாகவும் இருப்பீங்க, நியாயமாக இல்லைன்னாலும் நீங்கள் பழி வாங்கிறதுக்கு யோசிக்க மாட்டீங்க. ஸோ அதுவுமே உண்டு. ஸோ இப்போ இது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து ஈகோவுக்கு போகாதீங்க. அது போகிறதுனால, அதாவது குடும்பத்துக்குள்ளே இருக்கிறவங்ககிட்ட போகாதீங்க. மெயினாக நீங்கள் வெளியில் கூட போயிடலாம், பிரச்சனை இல்லை, அதை பற்றி இல்லை. ஆனால் குடும்பத்துக்குள்ளே இருக்கிறவங்களோட இங்கே ஈகோவுக்கு போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் நிம்மதி இருக்காதுன்றது கவனம் வச்சுக்கணும். அப்போ நீ என்னப்பா நான் பார்த்துப்பேன் அப்படின்னு சும்மா பேசிக்கலாம். ஆனால் உங்களுக்குள்ள மன உளைச்சல் வந்து குத்தும் குடையும் வெளில சொல்ல முடியாத துயரங்கள் அப்படின்றது உருவாகும். மேக்ஸிமம் வந்து குடும்பத்துக்குள்ளே இருக்கிறவங்ககிட்ட ஒரு ஆர்கியூமெண்ட்ஸை குறைச்சிருங்க, ஈகோவுக்கு போகாதீங்க அப்படின்றது ரொம்ப முக்கியமாக நீங்கள் வந்து பார்த்துக்கணும். எதுக்காக சொல்கிறேன்னா, கும்பராசிக்காரர்கள் மேக்ஸிமம் வெளியில் நல்ல பேர் எடுத்துருவீங்க, ஓகேங்களா? வெளியிலலாம் வந்து எந்த ஒரு இமேஜ் டேமேஜ் ஆகாமல் பார்த்துப்பீங்க. ஆனால் வீட்டுக்குள்ளே மரியாதை இருக்காது, ஓகேங்களா? ஸோ வீட்டுக்குள்ளே தான் ரொம்ப முக்கியம் அப்படின்றது கவனத்தில் செலுத்துவோம். ஏன்னா அப்போ தான் உங்களுக்குள்ளே நிம்மதி இருக்கும், உங்கள் மனசுக்குள்ளே நிம்மதி இருக்குன்றதை ஞாபகத்தில் வச்சு செயலாற்றுவது நல்லது. ஸோ செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்ப்புகள் குறையும், பணவரவு அதிகரிக்கும் அப்படின்றத தெரிவிச்சுக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாத கும்பராசிக்காரர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து சுய ஜாதகத்தில் எப்படி இருக்குன்றதும் முக்கியம். ஸோ அதையும் பார்த்து எந்த ஒரு விஷயமும் வந்து சுய ஜாதகம் பார்த்து முடிவு பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.